இந்த இடத்துலேருந்து பெயின், இந்த கழுத்துக்கு பின்பகுதி பெயின், இங்கே இதனால பெயின் வந்து கைக்கும் சில சமயம் வரலாம், இல்லை இந்த இடத்துல மட்டும் இருக்கலாம், இந்த ஷோல்டர் பகுதியில். அப்படி இருந்தால் என்ன மாதிரியான எக்ஸசைஸ் பண்ணலாம் பாருங்க. இது வந்து மெயினாக கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறதுனால வரலாம். கம்ப்யூட்டரை நீங்கள் மேலே தூக்கி வச்சு கண் பார்வைக்கு நேரம் வைங்க. மொபைல் வைக்கிறப்பையும் ஒரு ட்ரைபாட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்க. தலகாணி சரியா இருக்கான்னு பார்த்துக்குங்க. எக்ஸசைஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரியே ஒரு கம்பி இருக்கிற மாதிரி பிடிச்சிங்க, ஷோல்டர் லெவலில் பிடிச்சிட்டு அதை அப்படியே கூன் போட்டு இது இழுக்கணும். இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். எத்தனைனா 10 கவுண்ட் இழுங்க இது மாதிரி. செகண்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க, கையை அப்படி நேராக கொண்டு வந்துங்க, இந்த பக்கம் கொண்டு போங்க. இந்த கையை வச்சு இதை அப்படி மடிச்சு இந்த பக்கம் திரும்பி ஷோல்டரை பாருங்க. இப்போ மேலே கீழே பண்ணுங்க கையை. இது 10 தடவை 3 செட்டு பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சேர்ல உட்காந்துருங்க. உட்காந்துட்டு இந்த காலை கொஞ்சம் வைடு வச்சுட்டு கீழே இப்படி பிடிச்சிட்டு முதுகு அப்படி கூன் பண்ணுங்க. இந்த ஷோல்டர் உள்ள வரணும் வச்சு இதை அப்படியே மேலே இருக்கிற மாதிரி பண்ணீங்கன்னா இந்த இடத்துல நல்லா உங்களுக்கு அந்த எலாங்கேட் ஆகுது தெரியும். அந்த மாதிரி ஆனாலும் உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்கும். இன்னொன்று என்ன பண்ணலாம்னா, நீங்கள் இப்படி கையை வச்சுட்டு இந்த பக்கம் கையை வச்சுட்டு நீங்கள் இப்படி படுத்துக்கலாம். மேலே பாடி திரும்ப இப்படி திரும்பக்கூடாதுங்க, இப்படியே நேராக வச்சு இப்படி படுங்க. படுத்தீங்கனாலும் இங்கே எலாங்கேட் ஆகும். இந்த 4 எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சில பேருக்கு முட்டியில வந்து இந்த சைடும் இந்த சைடும் பெயின் இருக்கும். அதுக்கு காரணம் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு மசில் வீக்காக இருந்தால் அங்கே வலி வரும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா, நேராக நின்றுட்டு ஷோல்டர் லெவலுக்கு காலை நீங்கள் வச்சுட்டு இந்த ஹீலை மட்டும் மேலே தூக்கி நிறுத்துங்க. ஒரு 20 கவுண்ட் நிறுத்திட்டு அப்புறம் கீழே இருங்க. இந்த மாதிரி 3 தடவை செய்யுங்க. அதுக்கப்புறம் இந்த கால் ரெண்டையும் ஒன்றா பார்க்குற மாதிரி வச்சுட்டு இப்போ ஹீலை தூக்குங்க. தூக்கிட்டு இதை செவுத்துல சப்போர்ட் வச்சுங்க. அப்போ பேலன்சிங் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இப்படி வச்சுட்டு அப்படியே நிறுத்துங்க. இது 20 கவுண்ட் நிறுத்துங்க. அப்போ இந்த கால் we மாதிரி வச்சுட்டு இப்படி மேலே தூக்கி இதை நிறுத்துங்க. இதுவும் 20 கவுண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீ அப்படி ஷோல்டர் லெவல் வச்சுட்டு இதை பிடிச்சிங்க சப்போர்ட், இதை மடக்கிங்க. மடக்கிட்டு இதை தூக்கி கீழே வந்து ஃபுல்லாக போகக்கூடாது. 50-50% தான். 50% போயிட்டு போயிட்டு வரணும். இது பண்ணி இதை பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு இப்போ வலது காலில் வலி இருக்குன்னா இடது கையை இந்த மாதிரி கையில் வச்சு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி நேரம் நின்னுங்க. அப்புறம் கொஞ்சம் வெளியில வந்துட்டு இந்த காலை தூக்கிட்டு இதை அப்படியே தூக்கி இறக்குங்க, தூக்கி இறக்குங்க. இப்போ காலை மாற்றியும் செய்யலாம். இதை வச்சுட்டு இப்படி வெளில வந்துருங்க. செவுத்து பக்கத்தில் இருக்கிற காலை தூக்கிடுங்க. இதை தூக்கி கீழே இறக்கணும், இதை தூக்கி கீழே இறக்கணும். இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க. கடைசியா நீங்க வந்து எந்த காலில் வலி இருக்கோ, இப்போ இதுக்கு கீழே அந்த ஆங்கிள்லையும் வலி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு பந்து, நான் ஒரு கல் வச்சிருக்கேன், நீங்க ஒரு பந்தை வச்சுட்டு இதை நல்லா அழுத்தி இதை அப்படியே சுத்துங்க. காலை அப்படியே ரொட்டேட் பண்ணணும் பாலை வச்சு. இந்த பக்கம் 5 தடவை, இந்த பக்கம் 5 தடவை, அந்த மாதிரி 3 செட்டு.